இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு புது பாட்டை தந்திருக்கிறார். பிரியமானவர்களே, வெற்றி எனக்குண்டு, ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் என்று சொல்லி பாடி ஆர்ப்பரித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்க ஒரு காரியத்துக்காக இப்ப ஜெபிச்சிட்டு இருக்கீங்க. அந்த காரியம் கைகூடி வந்துடுச்சுன்னு நினைச்சுக்கோங்க. நீங்க ஒரு காரியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வெயிட் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய காரியம், காத்திருக்கக்கூடிய காரியம் நிறைவேறி விட்டது என்று நினைங்க. அப்போ நீங்க எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க. My God, அப்படியே வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்போம், நாமோ ஆண்டவரை துதிப்போம், thank you Lord, thank you Jesus என்று சொல்லி அந்த உண்மையான விசுவாசத்தோடு இப்பொழுது நீங்க ஸ்தோத்திரம் சொல்லுங்க. அந்த உண்மையான காரியம் நிறைவேறிவிட்டது என்று சொல்லி, நீங்க ஜெபித்த காரியம் நிறைவேறிவிட்டது என்று சொல்லி, காத்திருந்த காரியம் நிறைவேறிவிட்டது என்று சொல்லி மகிழ்ச்சியோடு கூட கர்த்தரை துதிக்க நாம இன்றைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அதுதாங்க விசுவாசம். விசுவாசம் என்பது காணப்படாதவைகளின் நிச்சயமும் நம்பப்படுகிறவைகளின் உறுதியுமாய் இருக்கிறது. நீங்க அதை நம்பிதானே ஆண்டவரிடத்துல வந்து ஜெபிச்சீங்க. ஆண்டவரே இது எனக்கு செய்யுங்கன்னு அவர் செய்வாருன்ற நம்பிக்கையோடு தானே நம்ம செஞ்சோம். அப்போ ஏன் பயப்படுறோம்? அப்ப நாம இப்ப என்ன சொல்லணும்னா, ஆண்டவரே நீங்க எனக்காக இதை செஞ்சு முடிச்சீங்க அப்படின்னு. முதலாவது வசனம் நாற்பத்தி ஏழாவது சங்கீதத்திலே, சகல ஜனங்களே கை கொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள். கம்பீர சத்தமாய் சொல்லுங்க, கை கொட்டி கையை தட்டி ஆண்டவரே thank you Lord for your doing it for me, for your done it for me என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே சொல்லுங்க. அப்படி ஏன் சொல்லணும் அப்படின்னா, இரண்டாவது வசனத்துல ஜனங்க உன்னதமானவராகிய கர்த்தர் பயங்கரமானவரும் பூமியின் மீதெங்கும் மகத்துவமான ராஜாவுமாய் இருக்கிறார். பாருங்க, அவர் உன்னதமான கர்த்தர். பயங்கரம்னா நம்ம நினைக்கிற மாதிரி அப்படியே ஹான்னு காது மூக்கு இப்படியெல்லாம் வச்சு பயங்கரமா விகாரமா இருக்கிற தேவன் அல்ல. அவர் செய்கைகள் பயங்கரமானவைகள். யாரெல்லாம் முடியாது, யாரெல்லாம் இல்லை, யாரெல்லாம் நம்மை கேவலப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் நம்ம வந்து துக்கப்படுத்தினாங்களோ அவங்களெல்லாம் முறியடித்து பயங்கரமான செய்கைகளை ஆண்டவர் நமக்காக செய்ய போகிறார். உங்கள் விண்ணப்பத்தை அப்படியாய் கேட்க போகிறார். ஏன்னா அவர் பூமியின் மீதெங்கும் மகா மகத்துவமான ராஜாவாக இருக்கின்றார். அவர் ராஜாங்க, இந்த ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா. நமக்கு பிரைம் மினிஸ்டர் தெரிஞ்சு அவரு செய்வார்னா எவ்வளோ நம்ம மகிழ்ச்சியா இருப்போம். ஆனா அந்த பிரைம் மினிஸ்டருக்கே ஒரு பிரைம் மினிஸ்டர் நம்முடைய தேவன். அப்ப நாம ஏன் கவலைப்பட வேண்டும்? விசுவாசத்தோடு கை கொட்டி துதித்து பாட அழைக்கப்பட்டிருக்கின்றோம். வசனம் ஐந்திலே, தேவன் ஆர்ப்பரிப்போடும் கர்த்தர் எக்கால சத்தத்தோடும் உயர எழுந்தருளுவாராம். ஆண்டவர் இந்த எக்கால சத்தம் எப்போ வரும்? விக்டரி நாய்ஸ், அது விக்டரி வாய்ஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த எக்கால சத்தத்தோடு உயர எழுந்தருள்வார். விக்டரி லேப் உங்களுடைய லைஃப்ல நடக்க போகிறது பிரியமானவர்களே. ஆறாவது வசனத்துல தேவனை போற்றி பாடுங்கள், பாடுங்கள், நம்முடைய ராஜாவை போற்றி பாடுங்கள், பாடுங்கள். எத்தனை வாட்டி பாடுங்கள், பாடுங்கள், பாடுங்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு புது பாட்டை தந்திருக்கிறார் பிரியமானவர்களே. வெற்றி எனக்குண்டு, ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் என்று சொல்லி பாடி ஆர்ப்பரித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். வாருங்கள் பிரியமானவர்களே. எட்டாவது வசனத்திலே தேவன் ஜாதிகள் மேல் அரசாளுகிறார், தேவன் தமது பரிசுத்த சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறார். ஏழாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா தேவன் பூமி அனைத்திற்கும் ராஜா, கருத்துடனே அவரை போற்றி பாடுங்கள். திரும்பவும் பிரியமானவர்களே, இந்த பூமியின் ராஜா நம்முடைய அப்பாங்க. நம்முடைய பரலோக பிதாவின் இடத்திலே நீங்க போய் கேட்டுட்டீங்க. அப்ப என் பிள்ளை கேட்டதை இந்த பூமி அனைத்திற்கும் ராஜாவா இருக்கிறவர் கொடுக்க மாட்டாரா? விசுவாசத்தோடு thank you Jesus என்று பாடுவோம், ஆண்டவரை துதிப்போம், ஆண்டவருக்கு மகிமை கொண்டு கொண்டு செல்லுவோம். தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என் கூட ஜெபிக்கிற ஒவ்வொருத்தருடைய விண்ணப்பத்திற்கும் நீங்க அதினதின் காலத்துல நேர்த்தியா பதிலளிச்சிட்டீங்க கர்த்தாவே. Thank you Lord. அந்த நேரத்திற்காக நாங்க இப்ப காத்திருக்கிறோம். You have answered it, but we are waiting for the exact time, Lord. ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு நிறை எங்களுக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீர் மாத்திரமே. உம்மை நம்பி வந்திருக்கிறோம். நாங்க வெட்கப்பட்டு போகாதபடி ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் என்று துதித்து எப்போதும் நாங்கள் பாட இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.